உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
முதல்ல இந்த முட்டி வலி பெரியவங்களுக்கு வருது அப்படின்றத தாண்டி இப்ப சின்ன பசங்களுக்குமே வர ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க குருஜி?
இன்றைக்கு உடற்பயிற்சி அற்ற ஒரு சமூகமாகவே நம்ம மாறிட்டோம். குழந்தைகள் கூட இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல சாலையில சாதாரணமா நடந்து போகும்போது ஒரு நூறு பேரை பாருங்க. இந்த நூறு பேர்ல குறைந்தது அறுபது பேர் சராசரி எடையை விட கூடுதலாக இருக்கிறது தான் பார்க்கணும்.
ஆஹ் இந்த மூட்டு வலி அப்படின்றது கூட வந்து ஒரு பரம்பரை வியாதியா வரக்கூடுமா டாக்டர்?
இதே உடலை பற்றி கவலையற்று இருந்தாங்கன்னா நிச்சயமா பரம்பரையா வரக்கூடிய மூட்டு வலிகள் வரத்தானே செய்யும். என்ன பாசிபிள், என் உடம்பு வாதமா பித்தமா கபமா, நான் வலனபிள் டு என்ன வகையான நோய்களோட இருக்கேன் அப்படிங்கிறத முறையா ஒரு ஆயுர்வேத மருத்துவரை, சித்த மருத்துவரை.
குருஜி, அதே மாதிரி இந்த மூட்டு தேய்மானத்தை தடுக்கிறதுக்கு நம்மளுடைய ஆயுர்வேதத்துல என்ன மாதிரியான மருத்துவத்தை நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க?
ரியாக்டிவ் arthritis வரும்போது, ஆங்கலைசிங் ஸ்பாண்டிலோசிஸ் வரும்போது இயற்கையாகவே அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் தன்மை முற்றிலுமாக இழந்து போய் மூட்டுக்கள் இறுக்கமாகி வலி வர ஆரம்பிக்கும். அப்ப அந்த இடத்துல இந்த அஞ்சு விஷயத்தை சேர்த்தோம்னா இவ்வளவு மோசமான மூட்டு வலிகளாக இருந்தாலும் நம்ம ரிவர்ஸ் பண்ண முடியும்.
மூட்டுக்கள் வந்துட்டு தேய்மானம் அடையாம மூட்டுக்களை வந்து ஆரோக்கியமா பாத்துக்கிறதுக்கு என்ன மாதிரியான ஆகாரங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பானதா இருக்கும் குருஜி?
உதாரணத்துக்கு வாத உடம்புக்காரங்க ஒரு உருளைக்கிழங்கை சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு மூட்டு வலிகள் மிக கடுமையாக இருக்கிறத பார்க்க முடியும். உதாரணத்துக்கு நாங்கள் சொல்லுவோம், ஒரு பத்து மா இலை, பத்து கொய்யா இலை, பத்து வேப்ப இலை ஒரு அரை லிட்டர் தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு நூறு மில்லியா குறைச்சி அதுல ஒரு பத்து மில்லி உள்ளுக்கு சாப்பிட்ற விளக்கெண்ணெய் கேட்டு வாங்கி மாசத்துக்கு ஒரு முறை இருபது வயதுக்கு மேல இருக்கவங்க எல்லாருமே சமையல்ல முடிந்த அளவுக்கு பாரம்பரிய சமையல் முறைக்கு வாங்க. இந்த குக்கரை முதல்ல வீட்டுல இருந்து தூக்கி வெளியில போடும்.
ம்.
இந்த உணவு முறைகளை நம்ம முடிந்த அளவுக்கு, உருளைக்கிழங்கு கூட வாத உணவா இருந்தாலும் அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா உருளைக்கிழங்கை.
உலகெங்கிலும் நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்வோம். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும். நம்மளுடைய ஆதன் ஆன்மீகத்துல பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்களோடு சேர்ந்து மருத்துவ தகவல்களும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சர்க்கரை நோய் வர காரணம் என்ன, சர்க்கரை நோய் வந்தா எப்படி சரி பண்ணணும் அப்படின்றத ஆயுர்வேத முறைப்படி நமக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு wellness guruji dr.Gowthaman அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஆஹ் தொடர்ந்து வந்து நம்மளுடைய நேயர்கள் நிறைய பேர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, உங்ககிட்ட கேட்க சொல்லி, இந்த முட்டி வலி அப்படின்றது வந்து நிறைய பேர் நாங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த முட்டி வலிக்கான காரணம் என்ன, அது சரி செய்யணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல இந்த முட்டி வலி பெரியவங்களுக்கு வருது அப்படின்றத தாண்டி இப்ப சின்ன பசங்களுக்குமே வர ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க குருஜி?
பொதுவா மூட்டு வலிகள் ஏற்படுறதுக்கு ஐந்து பெரிய காரணங்கள்மா. முதலாவது நம்மளோட லைஃப் ஸ்டைல்.
இன்றைக்கு உடற்பயிற்சி அற்ற ஒரு சமூகமாகவே நம்ம மாறிட்டோம். குழந்தைகள் கூட இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல ஃபிசிக்கல் எஜுகேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் கிட்டத்தட்ட இல்லாமல் போய்விட்டதை பார்க்குறோம். சில குழந்தைகள் விளையாட்டில் ஆர்வமாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மட்டும்தான் விளையாட்டுத்துறை சார்ந்த ஒரு பயிற்சி அளிக்கப்படுதே தவிர மற்றவர்களுக்கு அது அதிகமாக அளிக்கப்படுவது கிடையாது. ரெண்டாவது நம்முடைய உடல் எடை. இன்றைக்கு நீங்க சாலையில சாதாரணமா நடந்து போகும்போது ஒரு நூறு பேரை பாருங்க. இந்த நூறு பேர்ல குறைந்தது அறுபது பேர் சராசரி எடையை விட கூடுதலாக இருக்கிறது தான் பார்க்கிறோம். இப்ப நம்முடைய வாழ்வியல் முறையும் நம்முடைய உணவு முறைகளும் தலைகீழாக மாறிப்போன ஒரு சமூகமாக நம்ம இருக்கிறதுனால நம்ம எல்லாருக்குமே ஜீரண மண்டல நோய்கள்னு சொல்லக்கூடிய மேல் அப்சர்ப்ஷன் சிண்ட்ரோம் சொல்லக்கூடிய ஒரு நோய் வருது. அது என்ன மேல் அப்சர்ப்ஷன் சிண்ட்ரோம்? சாப்பிட்ற உணவுல இருக்கக்கூடிய சத்து முழுமையாக உடம்புல சேர்றது கிடையாது. நீங்க ஒரு இருபது வயது இருக்கக்கூடிய ஒரு இளம் பெண்ணா இருக்கீங்கன்னா உங்களுடைய ரத்த பரிசோதனை, உங்க எலும்புகளுடைய பரிசோதனை பார்த்தோம்னா நிச்சயமா உங்களுக்கு நாற்பது வயது ஆனாற் போல உடம்புல அந்த மாற்றங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத இன்னைக்கு உறுதி செய்யறாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கு நம்முடைய வாழ்வியல் முறையும் உணவு முறையும் உடற்பயிற்சியற்ற தன்மையும் நமக்கு இதை கொண்டு வருது. ரெண்டாவது முக்கியமான காரணம் வந்து நிச்சயமா காயங்கள் தான். இன்றைக்கு வழுக்கி விழறது, படிக்கட்டுல தவறி விழறது, சாலை விபத்துக்கள், நேரடியாக மறைமுகமாக நமக்கு ஏற்படுகின்ற விபத்துகள். அந்த விபத்துகள் ஏற்படும் போது நம்ம அந்த வலியை குறைப்பதற்கு தான் நம்ம சிகிச்சைக்கு போறோமே தவிர அந்த வலி குணமான பிறகு நம்மளோட ரீஹேப்னு சொல்லக்கூடிய பழைய புத்துணர்வை கொண்டு வருவதற்கான சிகிச்சை பெரும்பாலும் நம்ம யாரும் எடுக்கிறது இல்லை. அப்ப அது என்ன ஆகுதுன்னா ஒரு பலவீனமாக டெவலப் ஆகும்போது நமக்கு இந்த பிரச்சனை வருது. மூன்றாவது ஆக்குபேஷனல் ஹசார்டுன்னு சொல்லுவோம். இன்றைக்கு நின்று வேலை பார்க்கக்கூடியவர்கள், நீண்ட தூரம் நடந்து வேலை பார்க்கக்கூடியவர்கள். இப்போ ஒரு பஸ் கண்டக்டர் இருக்காரு, அவர்லாம் அந்த ஓடுற பஸ்லேயே அவர் அந்த பக்கமும் இந்த பக்கமும் மூவ் ஆகிட்டு தான் இருக்கணும். அதே போல் ஒரு ஆசிரியர் இருக்காங்கன்னா அவங்க குறைந்தது ஒரு ஆறு மணி நேரம் நின்று தான் ஆகணும். ஒரு காவல்துறை அதிகாரி இருக்காங்கன்னா அவங்களும் ஒரு பன்னிரெண்டு மணி நேரமாவது அவங்க நிற்க வேண்டிய தேவை வருது. ஸோ இந்த ஆக்குபேஷனல் ஹசார்டு என்னதான் நீங்கள் சத்துள்ள ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை வைத்திருந்தாலும் அதை மாற்றுவதற்கான விழிப்புணர்வு அற்று இருக்கிறதுனால இந்த பாதிப்புகள் வருது. நான்காவது தொற்றுக்கள். இன்றைக்கு இன்ஃபெக்ஷன்ஸ்ன்னு சொல்லக்கூடியது, காயங்கள் ஏற்படும் போது வர இன்ஃபெக்ஷன்ஸ், உடம்போட மெட்டபாலிக்காக வரக்கூடிய மாற்றங்களால் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ், இது ஒரு பாதிப்பை உருவாக்குது. அஞ்சாவது ரொம்ப ரேர் ஃபேக்டராக இருந்தால் கூட ஒதுக்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது பரம்பரையாக ஏற்படக்கூடிய மூட்டு வலிகள். இன்றைக்கு நம்ம குடும்பங்களில் பரம்பரையாக ரத்த சோகை நோய் வருவது போல, சக்கரை நோய் வருவது போல மூட்டு வலிகளும் பரம்பரையாக ஏற்படுறதை நம்ம பார்க்க முடியுது.
ம். இந்த மூட்டு வலி அப்படின்றது கூட வந்து ஒரு பரம்பரை வியாதியா வரக்கூடுமா டாக்டர்?
ஒரே மாதிரி உணவு பழக்கத்தையும் ஒரே மாதிரி வாழ்வியல் முறையும் ஒரு குடும்பத்தில் வைத்திருக்கும் போது, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீட்டில் ஒரு அம்மா இருக்காங்க, எண்பது கிலோ எடையோட இருக்காங்க.
அவங்க வீட்டில் செய்யக்கூடிய வேலை, நடந்து நின்று செய்யக்கூடிய வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு ஐம்பது வயசுல கடுமையான மூட்டு வலி வருது. அவங்களுடைய பெண் குழந்தை இருக்காங்க. அப்போ முதல்ல அவங்க செய்ய வேண்டியது என்ன? ஐம்பது வயசுல மூட்டு வலி இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்? அப்போ அவங்களும் உடல் எடையை பற்றி கவனிக்காம இதே வேலை செய்யக்கூடியது, இதே உடலை பற்றி கவலையற்று இருந்தாங்கன்னா நிச்சயமா பரம்பரையா வரக்கூடிய மூட்டு வலிகள் வரத்தானே செய்யும்.
ம்.
அதே போல ஆக்குபேஷனல் அசார்டும் இன்னைக்கு ரொம்ப பெருசா இருக்கு இல்லைங்களா? நீங்க காவல்துறையில வேலை பார்க்கக்கூடிய நூறு பேர் எடுத்தீங்கன்னா அறுபது பேருக்கு வெரிகோஸ் வெயின் இருக்கும். அதே போல இராணுவத்துல வேலை பார்க்கக்கூடிய நூறு பேர் எடுத்தீங்கன்னா அதுல குறைஞ்சது நாற்பது பேருக்காவது ஸ்பைன்ல இருக்கக்கூடிய முதுகுத்தண்டுடைய அழுத்த நோய்கள் இருக்கும்.
ம்.
ஸோ அந்த நோய்கள் ஏற்படும் போது அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறது இன்றைக்கு நமக்கு இல்லை. முன்னாடிலாம் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரையிலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அலுவலகத்துக்கும் அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய லேபர் ஆஃபீஸர் போய் அவங்களுக்கு இருக்கக்கூடிய வாழ்வியல் முறை அவங்க என்ன செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி இருக்குன்னா குறைந்தது வருஷத்துக்கு ஒரு முறையாவது போய் அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு மீட்டிங் போட்டு என்னென்ன வகையான நோய்கள் அவர்களுக்கு ஏற்படலாம், இதை தடுப்பதற்கு என்ன முன்னெச்சரிக்கைகள் நடக்கணும், இதனால வரக்கூடிய பக்க விளைவுகள் என்ன, இதற்கு வருஷத்துக்கு ஒரு முறையாவது ஒரு மருத்துவமனைக்கு போய் என்னென்ன பரிசோதனைகள் செஞ்சு எப்படி இதை நம்ம மாத்திக்கலாம். ரிஸ்க் ஃபேக்டர், ஒருவேளை நீங்க சிகரெட் குடிச்சா என்ன ஆகும், நீங்க எடையை கவனிக்கலைன்னா என்ன ஆகும், பெண்கள் மாத விலக்கு சார்ந்த சிரமங்கள் வரும்போது இதை கவனிக்கலைன்னா இந்த இண்டஸ்ட்ரியில என்ன மாதிரி பாதிப்புகள் வரும், இதை பத்தி எஜுகேட் பண்ணணும். அன்பார்ச்சுனேட்லி அந்த சிஸ்டம்லாம் அந்த லாஸ்ட் இருபத்தஞ்சு வருஷமா எங்கேயுமே கிடையாது. அதனால என்ன ஆகுது, இன்றைக்கு ஒரு மேனுஃபேக்சரிங் ஃபீல்டில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஆணோ பெண்ணோ அவங்க போட்டுட்டு இருக்க ஷூ ரொம்ப ஹார்ட் ஷூ, சேஃப்டி ஷூ கொடுக்கறதுனால யோசிச்சு பாருங்க, எட்டு மணி நேரம் நின்று வேலை செய்யும் போது மூட்டுகளில் தேய்மானம் வலிகளும் வராமல் போகுமா?
ம்.
வரத்தானே செய்யும். இன்றைக்கு நம்ம எல்லாருமே நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் என்ன, என்ன பாசிபிள், என் உடம்பு வாதமா பித்தமா கபமா, நான் வலனபிள் டு என்ன வகையான நோய்களோட இருக்கேன் அப்படிங்கிறத முறையா ஒரு ஆயுர்வேத மருத்துவரை சித்த மருத்துவரை சந்தித்து ஒரு ஹெல்த் அசஸ்மெண்ட் அப்படிங்கிறத நம்ம செஞ்சுக்கணும்.
ம்.
ஏன்னா ரிஸ்க் ஃபேக்டர் அப்படிங்கிறது இன்றைக்கு மூட்டு வலிகளை பொறுத்தவரையிலும் நம்ம எல்லாருக்குமே இருக்கிறதுனால கொஞ்சம் உணவு முறையிலிருந்து வாழ்வியல் முறை வரலாம் கேர்ஃபுல்லாக இருந்தோம்னா நிச்சயமாக அந்த நோய் வராமல் நம்மளால தடுத்து கொள்ள முடியும்.
ம். குருஜி, அதே மாதிரி இந்த மூட்டு தேய்மானத்தை தடுக்கிறதுக்கு நம்மளுடைய ஆயுர்வேதத்துல என்ன மாதிரியான மருத்துவத்தை நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க?
சரி, மூட்டு தேய்மானத்தை நம்ம அகைன் நாலு வகையா பிரிக்கலாமா? முதலாவது மூட்டு தேய்மானம் அப்படிங்கிறது மூட்டுகளை கட்டி வைத்திருக்கக்கூடிய தசை நார்கள்ல ஏற்படுற மாற்றம்.
ம்.
உங்களோட எக்ஸ்ரே எடுத்தீங்கன்னா உங்களோட போன்லாம் ரொம்ப அழகா இருக்கும், குருத்தெலும்புகள் இடைவெளி எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா ஸ்டில் உங்களால நடக்க முடியாது, வலி இருக்கும். காரணம் என்னன்னா தசை நார்கள்ல இருக்க பலவீனம். இப்ப தசை நார்கள்ல இருக்கக்கூடிய பலவீனம் அப்படின்னு வரும்போது அதுக்கு முதல்ல நம்ம சப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது புரதம் சார்ந்த உணவுகளை தான். புரோட்டீன் சார்ந்த உணவுகளும் முறையான யோக பயிற்சிகளையும் நீங்க செஞ்சீங்கனாலே தசை நார்கள் பலமாகும்.
செகண்ட் ப்ராப்ளம் மூட்டுகள்ல வர்றது கார்ட்லேஜ்ல இருக்கக்கூடிய பாதிப்புகள், அதாவது குருத்தெலும்புகளுடைய அழுத்தம் அல்லது தேய்மானம் அல்லது வீக்கம், இந்த மூணுத்துல எது வேணா இருக்கலாம். அது வருதுன்னா என்ன அர்த்தம்னா, நம்மளுடைய உடல் எடையோ நம்ம பார்க்கக்கூடிய வேலையோ அல்லது தெரிந்தோ தெரியாமலோ நம்ம அதிகமான அழுத்தத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம்னு அர்த்தம். அப்ப நமக்கு என்ன ஆக ஆரம்பிக்கும்? குருத்தெலும்புகள் வளரவே வளராது, தேய்மானம் அடைந்து கொண்டே இருக்கும். இப்ப இது வரும்போது நம்ம செய்ய வேண்டியது மூட்டுகளை பலப்படுத்தக்கூடிய அளவுக்கு உணவு முறைகளை ஒரு பக்கம் கொண்டு வந்து, இன்னொரு பக்கம் இந்த அழுத்தத்துக்கு காரணமான காரணிகளை குறைப்பதற்கான உடற்பயிற்சிகளை நம்ம செய்யணும். இது செகண்ட் நம்ம செய்யறது. தேர்ட் டைப், மூட்டுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பசை குறைந்து போய் மூட்டுகள் வறட்சியாக மாறுறது. இது எப்ப நடக்கும்? நேரடியாக நமக்கு ஒரு rheumatoid arthritis வரும்போது, கவுட் arthritis வரும்போது, லூப்பஸ் arthritis வரும்போது, சோரியாட்டிக் arthritis வரும்போது, ரியாக்டிவ் arthritis வரும்போது, ஆங்கலைசிங் ஸ்பாண்டிலோசிஸ் வரும்போது இயற்கையாகவே அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் தன்மை முற்றிலுமாக இழந்து போய் மூட்டுக்கள் இறுக்கமாய் வெளிவர ஆரம்பிக்கும். அப்ப அந்த இடத்துல அந்த நோய்க்கு நேரடியாக கொடுக்கக்கூடிய சிகிச்சை ஆயுர்வேதத்துல கொடுக்கக்கூடிய பஞ்சகர்ம சிகிச்சைகள்னு சொல்லுவோம். எண்ணெய் போடுவது, மூட்டுகளுக்கு மேல ஒரு பிரிட்ஜ் மாதிரி பண்ணி அதுல எண்ணெய் போட்டு ஊற வைப்பது, மூட்டுகளுடைய இயக்கத்துக்கு தேவையான அந்த உட்புற மருந்துகளையும் வெளிப்புற மருந்துகளையும் சிகிச்சையாக அதை தொடர்ந்து நம்ம எடுத்துக்கொள்ளும் போது அந்த மாற்றம் நன்றாகவே வந்து விடுவதை பார்ப்போம். நான்காவது தான் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஆஸ்டியோ arthritis. எலும்புகளுடைய பலம் குறைந்து போய் மூட்டுகளுடைய என்டையர் ஸ்ட்ரக்சர்ல வரக்கூடிய மாற்றம், ஒரு பக்கமா சாயுது, ரெண்டு பக்கமா சாயுது, கால் போனின்னு சொல்ற மாதிரி இப்படி வளைந்து போறது, இதெல்லாம் நமக்கு வருவதை பார்ப்போம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஏற்படும் போது நம்ம ட்ரீட்மெண்ட் புரோட்டோகால் நம்மளோட செரிமான மண்டலம், இரத்த மண்டலம், தசை மண்டலம், எலும்பு மண்டலம், எலும்பு மஜ்ஜை மண்டலம், இந்த அஞ்சு மண்டலங்களையும் பலப்படுத்துற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் புரோட்டோகால்ஸ் நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும் போது மீண்டும் அது இயல்பான நிலைமைக்கு படிப்படியா வருவதை பார்க்க முடியும்.
ம்.
ஆனா இது எல்லாமே ஒரு மாத்திரையால சாத்தியம் கிடையாது. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்.
லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், எக்ஸசைசஸ், உடம்பை டீடாக்ஸ் பண்றது அண்ட் உடம்பை பலப்படுத்துறது அண்ட் ரீஹேப் பண்றது, இந்த அஞ்சு விஷயத்தை சேர்த்தோம்னா எவ்வளவு மோசமான மூட்டு வலிகளாக இருந்தாலும் நம்ம ரிவர்ஸ் பண்ண முடியும்.
ம். ம். இப்ப நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி குருஜி, சில பேருக்கு வந்து இந்த கால் வந்து யூ ஷேப்ல மாறுறது அந்த மாதிரி எல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா? அது எந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு எட்டும் போது அந்த மாதிரியான ஷேப்புகள்லாம் மாறக்கூடும்?
சரி, இன்றைக்கு பொதுவாகவே நாற்பது வயதுல இன்றைக்கு நம்மளுடைய பாட்டியார்களை பார்க்குறோம். அறுபத்தஞ்சு வயசுல அவங்களுக்கு வந்த அந்த மாற்றம் நம்முடைய அம்மாக்களை பார்க்குறோம், நாற்பத்தஞ்சு வயசுலேயே வர்றதை பார்க்குறோம்.
ஆ.
பாட்டிகள் சாப்பிட்ட உணவுல பாதி கூட இன்றைக்கு அம்மாக்கள் சாப்பிட்றது இல்லை. அன்பார்ச்சுனேட்லி அம்மாக்கள் சாப்பிட்ட உணவுல பாதி கூட உங்க வயதுல இருக்க பெண்கள் இன்றைக்கு யாரும் சாப்பிட்றது இல்லை. அப்ப என்ன ஆகுது? அறுபது வயதுல இருக்கக்கூடிய தேய்மானம் நாற்பது வயதுல, நாற்பது வயதுல இருக்க தேய்மானம் முப்பத்தஞ்சு வயதுல வருது. இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒன்பது மாதம் தாய் வீட்டுல வச்சிருப்பாங்க. அந்த தாய் வீட்டுல அவங்கள வைக்கிறதுக்கு காரணமே குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய பால்ங்கிறது அந்த பெண் அவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக எலும்புகளில் சேர்த்து வைக்கக்கூடிய சத்து தான்.
ம்.
அப்ப அந்த நைன் மந்த்ஸ் நீங்க பேபி ஃபீட் பண்றீங்க அப்படின்னா உங்களோட டயட்டு, உங்களோட ரெஸ்ட், உங்களோட தூக்கம், உங்களோட செரிமானம், இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்ஸ்.
அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஒரு நியூக்ளியர் ஃபேமிலியில் இருக்கும்போது, வேலை பெண் செய்யக்கூடிய பெண்களாக இல்லத்தரசிகள் இருக்கும்போது, அப்போ என்ன ஆகுது? குழந்தை பிறந்த மூன்றாவது மாதத்தும் இல்லை ஐந்தாவது மாதத்திலே வேலைக்கு போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட ஆரம்பிக்குது. அப்ப நீங்க வேலைக்கு போகக்கூடிய சூழல் ஏற்படும் போது உங்களோட ஆரோக்கியம் குறைய ஆரம்பிக்கிறது. அப்ப இந்த மாதிரி காரணிகள் தான் இன்றைக்கு பெண்களுக்கு அந்த மாற்றத்தை கொண்டு வரும்போது, இன்றைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய மற்றொரு தவறான எண்ணம் வந்து முட்டு வலி வந்ததுன்னா வலி மாத்திரை போதும்.
ம். இன்னும் சில பேர் வந்து டாக்டர் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து டாக்டருடைய ஒரு ஆலோசனை இல்லாமலே வந்து நிறைய ஆயில்மெண்ட் போடுவாங்க. டெய்லி அந்த ஆயில்மெண்ட் போட்டாதான் தூக்கமே வரும் அப்படின்ற மாதிரி எல்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்றதுமே வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த மாதிரி யூஸ் பண்றத?
சரி, பொதுவா வந்து வலி நிவாரண மாத்திரைகளை உபயோகப்படுத்துறதை விட வெளிப்புற வலி நிவாரண ஆயின்மெண்ட்ஸோ இல்லை எண்ணெய்களோ சேஃப் தான், அது ஒன்றும் தப்பு கிடையாது.
ம்.
ஆனா நம்மளுடைய முயற்சியை அங்கேயே நிறுத்துறது மிகப்பெரிய தவறு.
ம்.
நான் எப்படி நம்ம வந்து சர்க்கரை நோயை பற்றி பேசும்போது அது ஏற்படுவதற்கான காரணம் புரிதலை கொண்டு வந்தோமோ, அதே போல இந்த மூட்டுகளுடைய தேய்மானம் சார்ந்த சிரமங்கள் நமக்கு ஏற்படும் போது முதல்ல நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, மூட்டுகள்ல இருக்கக்கூடிய தேய்மானத்திற்கான காரணம், ரெண்டாவது நம்ம உடம்பு வாத உடம்பா, பித்த உடம்பா, கப உடம்பா, இது எந்த திசுக்கள்ல பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு, இது செரிமானத்தில் இருக்கக்கூடிய கோளாறா அல்லது ரத்த மண்டலத்தில் இருக்கக்கூடிய கோளாறா, வர்மங்கள்ல இருக்கக்கூடிய மாற்றமா என்னங்கிற ஒரு புரிதலோடு அந்த நோயை நம்ம அணுக ஆரம்பித்தோம்னா அப்ப நோய்க்கான காரணமும் நம்ம நோயில எந்த நிலையில இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
அதோடைய அடிப்படையில முறையான உடற்பயிற்சி, முறையான தியான பயிற்சி, உடல் கழிவு நீக்க முயற்சி, சத்துள்ள ஆகாரங்கள் என்ன நம்ம பார்த்து சாப்பிட்றது, ஆக்குபேஷனலா ஒரு வேளை நம்ம நிக்கிறதுனால அதிகமா நடக்கிறதுனால நமக்கு வலி வருதுன்னா அதை குறைக்கக்கூடிய முயற்சி, இதெல்லாம் நம்ம சரியா பண்ணோம்னா அப்ப மூட்டுகள் நாளுக்கு நாள் பலவீனமாகாமல் நம்ம பார்த்து கொள்ள முடியும்.
ம்.
ஆரோக்கியமாக இளமையான ஒரு வாழ்க்கையும் நம்மால் வாழ முடியும்.
கண்டிப்பா. இப்ப நீங்க சொன்ன மாதிரி வந்து மூட்டுக்கள் வந்துட்டு தேய்மானம் அடையாம மூட்டுக்களை வந்து ஆரோக்கியமா பாத்துக்கிறதுக்கு என்ன மாதிரியான ஆகாரங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பானதா இருக்கும் குருஜி?
ஸோ உணவு முறைகளை பொறுத்தவரையிலும் அகெயின் நம்முடைய உணவு முறைங்கிறது நம்ம தனிநபருக்கு தேவையானது அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு தேவைமா. ஒரு முப்பது வயது இருக்கக்கூடிய கடினமான உடல் உழைப்பை கொண்டிருக்கக்கூடிய பெண் அவர்களுக்கு தேவையான, ஆண் அவர்களுக்கு தேவையான உணவு முறையும், ஒரு ஐம்பது வயது இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய உணவு முறையும் நிச்சயமா வேறு வேறானது தான். அதே போல வாத உடம்புக்காரங்க சாப்பிடக்கூடிய உணவு முறையும் கப உடம்புக்காரங்க சாப்பிட்ற உணவு முறையும் வேறு வேறு. உதாரணத்துக்கு வாத உடம்புக்காரங்க ஒரு உருளைக்கிழங்கை சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு மூட்டு வலிகள் மிக கடுமையாக இருக்கிறத பார்க்க முடியும். அதே கப உடம்புக்காரங்க உருளைக்கிழங்கை சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு உடம்புல பெரிய மாற்றமே இருக்காது. அதனாலதான் சொல்லுவாங்க சிலர்லாம், நான் உருளைக்கிழங்கு சாப்பிட்டா எனக்கு வலிக்குதும்பாங்க. அதே வீட்டில் இன்னொரு சொல்லுவாங்க, எனக்கெல்லாம் ஒன்றாகலையே, உனக்கு மட்டும் எப்படி வலி வருதுன்னு கேட்பாங்க. ஸோ நம்ம உடம்பை புரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைக்கு நம்ம மூட்டு வலியை நம்ம அணுகக்கூடிய விதம் அப்படிங்கிறது வெறும் ஒரு உணவோ ஒரு மருந்தோ அல்லது ஒரு சிகிச்சையோ அல்லது ஒரு அறுவை சிகிச்சையோ மூட்டு வலிக்கான தீர்வு கிடையாது. It's a continuing process.
ம்.
ஒரு ஆரோக்கியத்துக்கு நான் தினசரி ஒரு மணி நேரம் என்ன செய்ய போறேன், உணவும் அந்த மாதிரி தான். ஆனா பொதுவா நாங்க சொல்றது எந்த அளவுக்கு புரதம் உங்க உணவுல அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மூட்டு வலி வரக்கூடிய வாய்ப்பும் ஒரு வேளை வந்தாலும் அதை குணப்படுத்துவது மிக மிக சுலபம். ஒரு கிலோ எடைக்கு ஒரு கிராம் புரதம் தேவை.
ம்.
நீங்க அறுபது கிலோ எடை இருக்கீங்கன்னா அறுபது கிராம் புரோட்டீன் கான்சியஸா உங்க உணவுல நீங்க ரெகுலரா எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய மூட்டு வலிகள் வேகமாக குணமாகிறதையும் மூட்டுகளுக்கு தேவையான சத்துக்கள் நன்றாக கிடைக்கிறதையும் பார்க்கலாம். செகண்டு, நான் சொன்ன மேல் அப்சார்ப்ஷன் சிண்ட்ரோம். இன்னைக்கு நம்ம யாருக்குமே சாப்பிட்ற சாப்பாடுல இருக்க சத்துக்கள் பெருங்குடல்ல முழுமையாக உடல்ல சேர்வது கிடையாது. அப்ப அதை நம்ம மாடிஃபை பண்ணணும் அப்படின்னும் போது குறைந்தது மாதத்துக்கு ஒரு முறையாவது ஒரு பேதி மருந்து எடுத்து, உதாரணத்துக்கு நாங்கள் சொல்லுவோம், ஒரு பத்து மா இலை, பத்து கொய்யா இலை, பத்து வேப்ப இலை ஒரு அரை லிட்டர் தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு நூறு மில்லியா குறைச்சி அதுல ஒரு பத்து மில்லி உள்ளுக்கு சாப்பிட்ற விளக்கெண்ணெய் கேட்டு வாங்கி மாசத்துக்கு ஒரு முறை இருபது வயதுக்கு மேல இருக்கவங்க எல்லாருமே குறைந்தது ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறையாவது சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். அப்படி செய்யும் போது என்ன ஆகும், பெருங்குடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளும் நுண்ணுயிரிகளும் உடலை விட்டு வெளியே போகும்போது உடல்ல ரொம்ப அழகா நம்ம சாப்பிட்ற சத்துக்கள் முறையா சேரும். பெருங்குடல் வாதத்துடைய இருப்பிடமா இருக்கிறதுனால அந்த இடத்துல இருக்கக்கூடிய வாதத்துடைய தீவிரத்தன்மை குறையும் போது மூட்டுகளுடைய தேய்மானமும் மூட்டுகளுடைய வலிகளும் ஏற்படாம ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நம்ம திரும்ப முடியும்.
ம்.
ஸோ இந்த பழக்க வழக்கங்கள் பிளஸ் ஒரு ஆயுர்வேத மருத்துவரையோ சித்த மருத்துவரையோ போய் சந்திங்க, நாடி பரிசோதனை எடுங்க, அப்ப என்ன உடம்புங்கிறத தெரிஞ்சுங்க, அதுக்கு ஏற்றாற் போல உங்களுடைய உணவு முறையை மாடிஃபை பண்ணுங்க.
ம்.
அந்த முறையில உங்க நம்மளோட உணவு முறை இருந்ததுன்னா நிச்சயமா நமக்கு பிரச்சனை வராது. இதுல இன்னொரு சின்ன ஃபேக்டர் நம்ம பார்த்துக்க வேண்டியது என்னன்னா, சமையல்ல முடிந்த அளவுக்கு பாரம்பரிய சமையல் முறைக்கு வாங்க. இந்த குக்கரை முதல்ல வீட்டுல இருந்து தூக்கி வெளியில போடுங்க.
ம். குக்கர் சமையல் பண்றதுமே கூட வந்து நம்மளுடைய உடம்புல பிரச்சனைகளை ஏற்படுத்துமா குருஜி?
நிச்சயமாமா. ஏன்னா இன்றைக்கு ஒரு கீரை நீங்க எடுத்துங்களேன், கீரையை நீங்க வேக வைப்பதற்கு நீங்க கொடுக்கக்கூடிய நேரமும் அழுத்தமும் வேற.
ம். ம்.
அதே போல ஒரு பீன்ஸ் வேக வைப்பதற்கு வேற, ஒரு அரிசி வேக வைப்பதற்கு வேற, பருப்பு வேக வைப்பதற்கு, பயறு வேக வைப்பது, இதெல்லாம் வித்தியாசமான உணவுகள். ஒவ்வொன்றத்துல இருக்கக்கூடிய நார்ச்சத்தும் வேற வேற. ட்ரெடிஷ்னலா நம்ம என்ன பண்ணுவோம், உதாரணத்துக்கு வந்து நீங்க ஒரு சேனைக்கிழங்கு சமைக்கிறீங்க. சேனைக்கிழங்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காய். அதை சாப்பிட்டா நிறைய பேருக்கு உடம்புல அரிப்பு வரும்.
ம்.
அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், சேனைக்கிழங்கை நறுக்கி புளித்தண்ணீர் போட்டு வெயில்ல ஒரு மணி நேரம் வைத்து அந்த சேனைக்கிழங்கை சமைப்போம்.
ம்.
அப்ப அதுல இருக்க ஒவ்வாமை போயிடும்.
ம்.
இன்னைக்கு அதெல்லாம் யாரும் பாக்குறது இல்லை. நேரா கட் பண்றோம், எண்ணெயில பொரிக்கிறோம், சாப்பிட்றோம். ஐயோ எனக்கு மோஷன் போகும்போது எரியுது, எனக்கு நெஞ்செரிச்சல் வருதுன்னு அதுக்கு போய் மருந்து சாப்பிட்றோம்.
ம்.
ஸோ இந்த உணவு முறைகளை நம்ம முடிந்த அளவுக்கு, உருளைக்கிழங்கு கூட வாத உணவா இருந்தாலும் அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, உருளைக்கிழங்கை வேக வச்சு தோலை உரிச்சு அப்புறம் அதுல மசாலா போட்டு மேரினேட் பண்ணி அதை சமைச்சு குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க. அப்ப பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், வேக வைக்கிறதுலாம் கிடையாது. நேரா தோலை சீவுறோம், எண்ணெயில போடுறோம், வதக்குறோம், மஞ்சள் பொடி மிளகாய் பொடி போடுறோம், காரம் போட்டு சாப்பிட்றோம். அப்ப அதுல நமக்கு உடம்புல நோய்கள் ஏற்படுது. ட்ரெடிஷ்னல் வே ஆஃப் குக்கிங், அரிசியை வடித்து சாப்பிடும்போது நமக்கு சர்க்கரை அதிகமா இல்லை. மூன்று வேளை அரிசி உணவு சாப்பிட்ட போது கூட இன்றைக்கு அரிசியை வேக வைக்காமல் குக்கர்ல வைத்து அந்த தேவையற்ற ஸ்டார்ச்சை ரிமூவ் பண்ணாம நம்ம சாப்பிடும்போது ஒரு கைப்பிடி சாதம் கூட இன்றைக்கு சர்க்கரையை முன்னூறுக்கு கொண்டு போகுது.
ம்.
ஸோ நம்ம இந்த முறையில முறையா என்ன உணவு சாப்பிட்றோங்கிறது அடுத்த முறையா இருந்தாலும் பாரம்பரிய முறை என்னங்கிறத புரிஞ்சு அந்த வகையில உணவு சாப்பிட்டோம்னா நிச்சயமா பெரும்பாலான நோய்களை நம்மால் தவிர்க்க முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஒரு மூட்டு வலி எப்படி ஆரம்பிக்கிறதுல இருந்து என்ன மாதிரியான சொல்யூஷன் கொடுத்தா அது சரியாகும் அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. கண்டிப்பா இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி குருஜி.
வணக்கம்மா.